கொடுத்தா 100 மார்க்கு, இல்லைனா 0 மார்க், இந்த மாதிரி தன்மைகளை. முடிவெடுத்தால் சட்டுன்னு எடுத்துடுறது, இல்லைனாக்கா எனக்கு என்னன்னு கிடக்கிறது. அப்போ தந்தை வழி அனுகூலமான பலன்களை இந்த மாதம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஹையர் ஆஃபீஸரை உங்களுக்கு அழகாகவே செஞ்சு கொடுப்பார். ஏன்ப்பா ஏம்மா இதை பற்றி கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் உனக்கு செஞ்சு தரேன், இந்த மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு, இனி கொடுக்க போகுது. அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் எந்த மாதிரியான தன்மையில் இப்போ அட் ப்ரெசண்ட் இருக்கீங்க, அதே நேரத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு சாதக பாதக தன்மைகளை தருமா அப்படின்றத பார்ப்போம். அந்த வரிசையில் பார்க்குறப்ப பிப்ரவரி 1ஆம் தேதி அப்படின்ற பார்க்குறப்ப கிரக நிலைகள் அப்படின்றது அந்த ராசி கன்னியா ராசியில் தான் உதயமாகுது. ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார். லக்ன புள்ளின்றது துலாத்தில் விழுது. லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல தான் சந்திரன் மற்றும் கேது. சந்திரன் கேது இருக்கிறதுன்றது மோரலஸ் இந்த பிப்ரவரி மாதன்றது தோராயமாக அனைவருக்குமே ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, எதுலையுமே ஒரு விரக்தி தரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் கேது இணைவுன்றது ஒன்று எக்ஸ்ட்ரீம் லெவல் ரெண்டையுமே எடுத்துகிட்டு போகும் மனோரீதியாக. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப டிப்ரெஸ்ஸாக ஒரு விஷயத்தை சாதாரணமாக பார்க்குறது எப்படி, அதை ரொம்ப இன்வால்மெண்ட் பண்ணி பார்க்குறதுன்றது ஒன்று. அதாவது ஒரு ரகம், அதாவது ஒரு சாதாரண அப்படி கேஷுவலாக அப்படி பார்த்துட்டு போகிறது ஒன்று, இல்லை இன்டெப்த்தாக அப்படியே அது என்ன தான் நடக்குது, அது என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே உப்புக்கு சப்பு பொறாத விஷயமா இருக்கும். அதை கூட ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இல்லை எதையுமே வெறுத்து விட்டேந்தியாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதாவது சட்டையே பண்ணாத தன்மையில், அதாவது என்ன அதெல்லாம் அப்படின்ட்டு பாணியில் நீங்கள் அதை கேர் கூட பண்ண மாட்டீங்க. அது இன்டர்னல் லைஃபாக இருக்கட்டும், எக்ஸ்டர்னல் லைஃபாக இருக்கட்டும், ஒரு கேரியராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் விரக்தி, இன்னும் சொல்லப்போனால் எல்லாத்துலேயுமே விரக்தி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் இப்போ எப்படி ஒவ்வொரு ராசிகளையும் பாதிக்க போகுதுன்னு பார்க்குறப்ப, அடுத்து இந்த லக்னத்திற்கு அப்படின்றப்ப அந்த தோற்ற புள்ளிக்கு 3ஆம் இடத்துல தான் புதன், செவ்வாய், சுக்கிரன், அதாவது தனுசில். 4ஆம் இடத்துல சூரியன், 5ஆம் இடத்துல உங்களுக்கு சனி, 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல குரு. இது ஜாதக கிரகநிலை இந்த கோச்சாரத்துக்குனாக்க இந்த பிப்ரவரி மாதம் பிறப்புக்கு. இப்படிப்பட்ட தன்மையில் இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை இந்த கன்னியா ராசினியர்களுக்கு தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசியிலேயே சந்திரன் கேது இந்த டைம் பீயிங் இந்த மந்த்து பிகினிங்கே உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கார். அது யாரோட சாரத்தில்னாக்கா தன்னோட சுய சாரத்தில் இருக்கார். ஆனால் 3 8 கூடிய சாரத்தில் தான் கேது இருக்கார். சந்திரன் கேது இணைவு உங்கள் ராசியிலே நடக்கிறது நல்லதா அப்படின்னம்னாக்கா கொஞ்சம் கிரிட்டிக்கலான தன்மை தான். எப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு தயக்கம், ஒரு கன்ஃபியூஸ் நிறையாவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா கேது சந்திரன் இணைவுன்றது ஒன்று எக்ஸ்ட்ரீமான லெவலையும் கொடுக்கும், அல்லது 0 லெவலையும் கொடுக்கும். ஒன்று 100 கொடுத்தா 100 மார்க்கு, இல்லைனா 0 மார்க்கு, இந்த மாதிரி தன்மைகளை. முடிவெடுத்தால் சட்டுன்னு எடுத்துடுறது, இல்லைனாக்கா எனக்கென்னான்னு கிடக்கிறது. அதாவது முடிவெடுக்கிற தன்மைக்கு நமக்கு சம்மந்தமே இல்லாத தன்மையில் இருக்கிறது. அந்த மாதிரி ஆட்டிடியூடு கொடுத்துரும். அதாவது ஒன்றும் பரபரப்பாக ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைனாக்கா லேசியாக ஒன்றுமே எவ்வளோ போட்டு குத்துனா கூட நகராத தன்மையில் இருப்பாங்க. அதுதான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய தன்மை. அதுவும் இப்போ கோச்சாரத்துலேயும் கேது தான் உங்களுக்கு வந்திருக்கு. எதுலேயுமே விரக்தி, எதுலேயுமே ஒரு சட்டான ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கேது வந்து உங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் இருந்தது. ஆனால் கேது வந்து சந்திரனுக்குள்ளே வந்துட்டாருனாக்கா அதுக்கப்புறம் தன்மை மாறிக்கும். ஆனால் கேது சந்திரன் அப்படின்றது 11ஆம் பாவத்தை இயக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எதுவாக இருந்தாலும் லாப நோக்கத்தோடையே அதாவது எனக்கு லாபம் வந்தால் நான் இயங்குவேன், இல்லைனாக்கா நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு பர்பஸுக்காக நான் மட்டும் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க ஃப்யூச்சரில். இப்போ கிடையாது, இந்த டைம் ஆஃப் பீரியடு இந்த மாதம் கிடையாது. ஆனால் இந்த மாதம் என்னன்னாக்கா ஒரு பியூட்டிஃபுல்லான தன்மை என்னன்னாக்கா ராசியாதிபதி புதன், 10 கூடைய புதன். இந்த புதன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்துருக்காங்க. பாக்கியாதிபதி சுக்கிரன் தான், தனாதிபதி சுக்கிரன் தான். அப்போ ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸ் உங்களுக்கு லாபம். ஒரு 5ஆம் இடத்துல சூரியன் வேறு. 5ஆம் இடத்துல சூரியன் யாருன்னாக்கா அவர் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கார். சந்திரன்றது கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல. அப்போ தந்தை வழி ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸ் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வர்றதுக்கான அமைப்பு, உங்களுக்கு லாபமாக வர்றதுக்கான அமைப்பு. அதாவது நீங்கள் இது நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு, இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு அது என்னன்னு தெரியல, ஒரு லாக்காக இருந்துச்சு, அதுக்கு ஒரு முடிவு வராத தன்மையில் இருந்துச்சு, அது இப்போ முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அது ராகுசாரம் பெற்ற சனி. ராகுசாரம் பெற்ற சனி, ராகு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார், சனியும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ராகு தான் உங்களுக்கு மிகப்பெரிய மேஜர் பிளே. ஏன்னா இந்த இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் மட்டும்தான் டிஸ்பியூட்டு ஓடிட்டுருக்கும். அது கன்னியாராசிக்கு இப்போ அட் ப்ரெசண்ட்டு ஏகமாகவே கிட்டத்தட்ட எப்போ சனி வந்து ராகுக்குள்ளே நுழைஞ்சாரோ அதே மாதிரி எப்போ ராகு 8லேருந்து 7ஆம் இடத்துக்குள்ளே நுழைஞ்சு 7ஆம் அதிபதி 8க்கு வந்தாரோ கிட்டத்தட்ட 1 இயராக ஓடிட்டுருக்கு. பட் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக இப்போ கான்சன்ட்ரேஷன் வந்து வேலை வைஸ் பார்க்கலாம், ஒரு பர்சனல் லைஃப்பில் இருக்கிறத கொஞ்சம் தானாகவே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7 கூடைய குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யூன்ய தன்மை, அற்ற தன்மை இருக்கிறதுன்றது கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போனாக்கா உங்களுக்கு குரு வந்து 9க்கு வந்ததுமே சரியாக போயிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலன்றது 4ஆம் இடம் மட்டும்தான். அப்போ 4ஆம் இடத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க? செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அப்போ தந்தை வழி அனுகூலமான பலன்களை இந்த மாதம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பாசிட்டிவான விஷயங்கள். இது வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை இருந்தால் கூட அது இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபீஸிபிளாக இருக்கிறதுக்கான. இத்தனைக்கும் 5ஆம் இடத்துல தான் சூரியனும் இருக்கார். இது பகை பெற்ற வீடு வேறு சூரியனுக்கு. இருந்தாலும் அவர் சில மனம் விரும்பாமல், அதாவது தான் சரி என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளையாச்சே நம்ம பையனாச்சே, இந்த மாதிரி அமைப்புக்குள்ளே அவர் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது. அந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. எப்பயுமே ஒரு கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுனாக்கா நம்ம அந்த இடத்துல நம்ம வீம்பு வீராப்பு பிடிச்சிக்கிட்டு நமக்குன்னு தனியாக யூனிக்காக நின்றுக்கிட்டு இதெல்லாமே அவங்களா வரட்டும் அவங்களா தரட்டும் அந்த மாதிரி பாலிசி வேணாம். உங்களுக்கு என்னன்னாக்கா இந்த டைம் 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், அதுவும் அவர் சந்திரன் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ அவங்க வழி நம்ம கேட்டோம்னா தரமாட்டாங்க அப்படின்றது எண்ணம் கிடையாது. தருவாங்க, பட் கேட்கட்டும். சில விஷயம் என்னன்னா பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா அவங்களாம் வந்து கேட்கட்டும், நாமளாக எது முந்திரி கொட்டை மாதிரி போய் அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு லேசினஸ் ஆகுவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். அப்போ நம்ம வந்து இனிஷியேட் பண்ணோம்னா அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களை விட வயதில் மூத்தவர்கள், உங்களை தந்தைக்கு சமமானவர்கள், இது கடன் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, 6ஆம் இடம் தான் கடனை சொல்லக்கூடியது, அது ராகு தான் இருக்கார். இப்போ சொந்த தொழில் செய்யணுனாக்கா கூட கடன் வாங்கி அது வாங்குறதுக்கான அந்த தந்தைக்கு இணையான நபர்கிட்டையோ தந்தைக்கிட்டையோ வாங்கி நீங்கள் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ தந்தை வழி ஏதாவது ஒரு பணம் ரீதியாக, எனக்கு 2, 9 கூடையவர் 9ஆம் அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான், அவர் 4ல் இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல தாய்க்கும் உங்களுக்கு தான் சில கருத்து வேறுபாடு இருக்குமோ இல்லையா, தந்தையோட இணக்கமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கு இணையாக இருக்கக்கூடிய நபரோட இணக்கமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய பணியில் இருக்கீங்கனாக்கா உங்களுடைய சீனியரோட நீங்கள் அனுகூலமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஜாப் வைஸ் சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ஹையர் ஆஃபீஸரை உங்களுக்கு அழகாகவே செஞ்சு கொடுப்பார். ஏன்ப்பா ஏம்மா இதை பற்றி கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் உனக்கு செஞ்சு தரேன், இந்த மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதன்றது உங்களுக்கு ஒரு சீனியர் ஆஃபீஸர்களோ அல்லது தந்தைக்கு இணையாக இருக்கக்கூடிய நபரோ அல்லது பெரிய நபர்களோ அல்லது குருமார்களோ இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான மாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல கணவன் வழி, மனைவி வழி, உங்களுடைய பார்ட்னர் வழி, இந்த சொந்த தொழில் வழி சில சிக்கல்கள் இருக்க வழியா அது கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக தொடருது. பட் இப்போ வந்து கொஞ்சம் அது விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏன்னா ஒரு கேது 4ஆம் பாவத்தில் தான் ட்ராவல் ஆகிறாரு. அப்போ கேது 4ன்றது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடம் தான், அதுவும் இண்டிகேட் பண்ணும். அப்போ அது மறைமுகமான ஆதாயங்களை தரதுக்கான வாய்ப்புகள் பெறுது. அப்போ 2, 8, 11 இந்த குரு வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதி 8ல் இருந்தால் கூட அது நவம்ச ரீதியாக பார்க்குறப்ப அஸ்வினி 4ஆம் பாதம்ன்றது 11ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணும். அந்த சந்திரன்றது 4ஆம் இடத்துல. அப்போ பங்குச்சந்தை ரிலேட்டடாக நீங்கள் இறங்கினா கூட அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த கன்னியா ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் லைஃபு கொஞ்சம் டிப்ரெஸ் ஆனால் கூட உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கடன் கேட்டால் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள், அந்த கடன்கள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அன்எக்ஸ்பெக்டடான பணம் உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த டைம் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னா ஜஸ்ட் இப்போதைக்கு குரு 8ல் இருக்கிற வரைக்கும் அதை பற்றி பேசவே பேசாதீங்க, போய் பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு அனுகூலமான பலன் வராது. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு, ஆனால் 7ஆம் இடத்துல ராகு திருமணத்தை நடத்தி வைக்கும். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கிற குரு கொஞ்சம் விலக்கி கிட்டத்தட்ட 9க்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. 9க்கு கூட வர வேண்டியதில்லை. அவர் கார்த்திகை 1 அப்படின்றப்ப மார்ச் மாதம், இப்போ பிப்ரவரி தானே, மார்ச்ன்றது அடுத்த மாதம் தானே, மார்ச் மாதம் உங்களுக்கு அனுகூலமான பலனை தர, திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நல்ல வரன் வர்றதுக்காக, அல்லது இழுத்துக்கிட்டே வர்றதுக்கு, அல்லது ஏற்கனவே பார்த்துட்டு வேணான்னு ரிஜெக்ட் பண்ணது, அல்லது அவங்க நம்மளை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணது, இதெல்லாமே உங்களுக்கு திடீர்னு சரி நாங்கள் வந்து அந்த டைம் எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகலைங்க, அப்போதைக்கு நாங்கள் வந்து தட்டி போயிடுச்சு, அல்லது நேரம் சரியில்லைன்னாங்க, அல்லது எங்கள் ஜோசியர் வந்து அதை வேணான்னாங்க, இப்போ வந்து அது இன்னொரு ஜோசியர்கிட்ட பார்த்தது அது ஓகே சொல்கிறாங்க, அவங்க பார்க்கலான்றாங்க, இப்படின்றது அவங்க மாறுறதுக்கு அல்லது வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்போ அரேஞ்ச்மெண்ட் திருமணங்கள்ன்றது திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி லவ் மேரேஜ் அப்படின்றது 5ஆம் இடம் தான் சூரியன், அவர் 11 கூடைய சாரதம் பட்டிருக்காரு. அப்போ 11 5 7, அப்போ ராகுவோட பார்வை உங்களுக்கு 3ஆம் பார்வையாக உங்களுக்கு சூரியனை பார்வையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ லவ் மேரேஜ்ன்றது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த லைஃப்ன்றது நல்லா இருக்குமானாக்கா அது கொஞ்சம் இப்போதைக்கு ஒரு கிரிட்டிக்கல் ஆப்ரேஷன் ஐசி வார்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதாவது லவ் பண்ணி திருமணம் பண்ணியிருந்தீங்கனாக்கா அது இப்போ ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வழக்கு அப்படின்றத நீங்கள் கன்வெர்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னாக்கா இந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் அந்த வழக்கை பற்றி யோசிக்க வைக்கும், வழக்கை பற்றி சிக்கலை தர்றதுக்கு வைக்கும், அந்த மாதிரி ஒரு ஐடியாவை நகர்த்தும் உங்களுடைய மைண்ட் செட்டும். ஏன்னா 5ஆம் இடத்தை புத்தின்னு சொல்லக்கூடியது, அதில் சூரியன் தான் இருக்கார், சந்திரனுடைய சாரம் பெற்றிருக்காரு. சந்திரன் சாரத்தில் சூரியன் இருக்கிறது, 5ஆம் இடத்தை இயங்குறப்ப அது சனி வீடாக இருக்குது, சனி 6ல் இருக்கார். அப்போ உங்களுக்கான இதை இந்த மனுஷனை விட்டு பிரிஞ்சு போயிடலாமா, இந்த மனுஷனோட ஏன் தொடர்ந்து வாழணுமா, இந்த மனுஷனோட தான் நம்ம வாழ்க்கை இருக்கணுமா, இதெல்லாமே ஏன் இது மாதிரி கொஸ்டின் மார்க்காக போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ சில விஷயங்கள் என்னென்னா, ஒரு ரோட்டில் வண்டி ஓட்டிக்கிட்டு போனாராம், காரை பட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போனாராம். படு ஃபாஸ்ட்டாக ஓடுறப்ப பக்கத்தில் இருக்கிற நபர் என்ன சொல்கிறாரு, ஏங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏன் ஓட்டுறீங்க, கொஞ்சம் நிதானமாக தான் ஓட்டுங்களேன், ஏதாவது விபத்து நடந்துட போதே அப்படின்றாராம். உடனே இந்த ஓட்டிகிட்டு போகிறவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் காலையில் காலண்டரை பார்த்தேன், அதில் இருந்து இன்று விபத்துன்னு இருக்குது, அதனால் இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் போய் ரீச் பண்ணிடணும், ஏன்னாக்கா இன்றைக்கி விபத்துன்னு இருக்கிறதுனால நம்ம வெளியே இருக்கிறது டேஞ்சரு, நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னாரு. உடனே இல்லையா வேகமாக போனால் தான் விபத்து நடக்கும் அப்படின்றாரு. வேகமாக போனால் விபத்து நடக்கும்ன்றது எப்படி நீ சொல்கிற? வேகமாக போனால் அது பாசிபிள்ஸ் அதிகம் ஐயா, நீ ஸ்லோவாக போனால் பாசிபிள் கம்மி. அப்போ விபத்துன்றது உண்டு உண்டு, ஆனால் பாசிபிள் கம்மி பாசிபிள் அதிகம்ன்றது எப்படி சொல்கிற அப்படின்னா, நாமளாக வேகமாக போனால் மதி வழி வேகமாக நாம் அந்த விதியை வாங்கிக்கிறதா அர்த்தம். நம்ம மெதுவாக போகிறப்பவே ஒருத்தன் வேகமாக வந்து நம்மளை குத்திட்டான்னு வச்சுக்கோங்க, அது வந்து விதி வழியாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அவனுக்கு அந்த விதி வேலை செஞ்சுருக்குன்னு அர்த்தம். நம்முடைய விதி மதியால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டு அவனுடைய விதி மதியால் கண்ட்ரோல் பண்ணாமல் அவன் வந்து நம்மளை குத்திட்டான்னு அர்த்தம். அப்போ நாம் குத்துனோம்னாக்கா அவனும் குத்தி நம்ம பெரிய சேதத்தை உருவாக்குறத விட நாம் மெல்லமாக போனால் அதிகபட்சம் அந்த மதியினால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ண முடியும், ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துக்க முடியும், ரொம்ப சேஃப் பண்ண, அதாவது தலைக்கு வந்து தலைமுடியோட விரலுக்கு வந்தது நகத்தோட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்றது ஒரு கிரகத்தை அதோட போக்கிலே விட்டு அதை அப்படியே நம்ம ஸ்வாகா பண்ணுறதோ, அதை அப்படியே நம்ம அடாப்ட் பண்ணுறதோ, அதோட செயலாக்கத்துக்குள்ளே நம்ம இறங்கி இப்படி இப்படி எப்படி ஒரு ஃபீல்டு செட்டப் வந்து ஒரு கேப்டன் போய் செய்கிறாரோ அது போல் என்னென்னா இந்த இடத்துல இந்தந்த கோள்கள் நின்று இந்த மாதிரியான பால் வந்தால் இங்கே கேட்ச் கொடுக்கணும், இங்கே பவுல் பண்ணணும், இங்கே இது மாதிரி ஒரு விஷயத்தை நாம் கிரகங்கள் இந்த கிரகம் 5ஆம் பாவத்தை இயக்க போகுது, இந்த கிரகம் 4ஆம் பாவத்தை இயக்க, அப்போ என்ன செய்யுது? அப்போ 4க்கும் 6க்கும் தொடர்புடைய தான் வியாதி வரப்போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது இந்த டயத்தில் நாம்பளாக ஒரு விட்டமின் டேப்லெட் எடுத்துக்கிறதோ, ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிறதோ, நாமளாக ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிறதோ, அதாவது தானாக போய் டாக்டர்கிட்ட போய் ஏதாவது வியாதி வந்ததுக்கப்புறம் போய் அவரை போய் பார்க்குறத விட நாமளாக சில ஹெல்த் ட்ரிங்க்ஸை ரெடி பண்ணி அதை நம்ம வந்து சப்ளிமெண்ட்டாக நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் உடல் ஆரோக்கியம் படும், அந்த வியாதிக்குண்டான தன்மை ஆரம்பமும் செயல்படுறதுக்கான வாய்ப்புகளும் பெறும். அதுபோல் என்னென்னா சில விஷயங்கள் என்னென்னா நாமளே அதை முன்னிருந்து எடுத்து நடத்துகிறப்ப அந்த கிரகத்தோட செயலாக்கம் நம்முடைய சிந்தனைக்கு உட்பட்டதாக மாறுறப்ப நமக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தர்றது. இதனால் என்னன்னாக்கா நீங்கள் எப்பயுமே திசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் தான் செயல்படுத்தும் அப்படின்னம்னா அந்த எவ்ரி திங்கும். அதனால தான் எல்லா ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் என்ன சொன்னாங்கனாக்கா விழிப்புணர்வோடு இரு. ஏன்னா விழிப்போடனா நம்ம இதை வெறும் கவனிக்கணும், கவனித்தாலே போதும். நாம்பளாம் தாறுமாறாக போய் உழுறதுக்கும் கவனமாக இருந்தோம்னாக்கா சில விஷயங்கள் எப்படி வருமோ அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த விழிப்போடு இருக்கிறதுக்கு எதெல்லாம் நமக்கு ஒரு டூலாக பயன்படும் அப்படின்றப்ப தியானம், யோகா, பிராணாயாமம் இதெல்லாம் டூலாக பயன்படும். அப்போ அதில் செய்கிற பட்சத்தில், அதுகளை நம்ம கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நாம் நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, உபாதைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எப்பயுமே மனசு தாங்க சஃபர் பண்ணுறது. ஒரு விஷயத்தை பெருசாக்குறதும் மனசு தான், ஒரு விஷயத்தை சின்னதாக்குறதும் மனசு தான். அப்போ அந்த மனசை நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டாந்துட்டா எந்த விஷயமும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சாதாரணமாக சமாதி ஆகிடும். பிரச்சனைகள்ன்றது நம்ம மனசுக்குள்ளேயே சமாதி ஆகிடும். அப்படின்றப்ப அந்த சமாதியான பிரச்சனையிலேருந்து எந்த விதமான பெரிய பலன்களும் பெரிய விபரீத விளைவுகளும் நமக்கு வாழ்க்கையில் வரவே வராது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பிரச்சனையை அணுகிற முறையில் தான் இருக்க ஒழிய நம்ம அது இப்படி பண்ணிருச்சே, இவர் இப்படி பண்ணிட்டாரே, இப்போ இப்படி பண்ணிட்டாளே, இப்போ இப்படி பண்ணிட்டானே, அவள் அப்படி பண்ணிட்டாள், இந்த மாதிரி ஒரு தாட்டை அடுத்தவங்களை சொல்கிறத விட நாம் எப்படி அந்த பிரச்சனையை அணுகணும் அப்படின்றத பார்க்குறப்ப நம்ம நிச்சயமாக அந்த வெற்றியில் நிச்சயமாக பங்கெடுத்துக்க முடியும். அந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நல்லபடியாக வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கன்னியாராசிகள் இந்த பிப்ரவரி மாதம்ன்றது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும் சில விஷயங்களை நீங்களாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அதன் வழி உங்களுடைய ஃப்யூச்சரை, உங்களுடைய ஃபினான்ஷியலை, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் வந்து பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். நான் கடந்த மாதம்லாம் ஆன்மீக சுற்றுலா போனதுனால என்னால் அதிக பேருக்கு பதிலளிக்க முடியலை. இந்த வாரம்லேருந்து ஆரம்பிச்சிருவேன் பதிலளிக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீஃபாக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் நான் வந்து எங்களுடைய ஆட்கள் அல்லது நானும் உங்களுக்கு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறேன். அது என்ன இருக்கோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஏதாவது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுனாக்கா அதை பே பண்ணும் பட்சத்தில் நம்ம வந்து டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.